அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹைதராபாத்தில் ஆஞ்சநேயர் கோயில்னு ஒன்று இருக்குது. அங்கே நிறைய இடங்கள் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. ஹைதராபாத்தில் குறிப்பாக அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் பதினோராம் தேதி என்ன அப்படின்னா, கருவறையில் இறைச்சி துண்டு கிடக்குது. அந்த இறைச்சி துண்டை பார்த்த உடனேயே என்ன ஆகுது அப்படின்னா, பரவலாக நியூஸ் என்ன பரவும், ஆ முஸ்லீம் தான் அந்த இறைச்சி துண்டை கொண்டாந்து கருவறையில் போட்டிருப்பாரு. ஆனால் இவங்க கருவறைக்குள்ளே வச்சு கற்பழிப்பாங்க ஆசிஃபாங்கிற சிறுமியை. ஆனால் ஒரு முஸ்லீம் போய் கருவறைக்குள்ளே போய் செக் பண்ணுங்கன்னா கண்டிப்பாக கோயில் கருவறையில் அந்த மாதிரி நடக்காது. அப்படிங்கிறனால தான் நான் கருவறைக்குள்ளே மட்டும் போகலை, எல்லா இடங்கள்லையும் என் பிள்ளைய தேடினேன், அந்த கருவறையில் மட்டும் போய் ஏன் தேடலை அப்படின்னா, அது வந்து அவங்க புனிதம். அந்த இடத்துல போய் ஒரு இந்து எப்படி பண்ணுவான்? எந்த இந்து பண்ண மாட்டாங்க, அந்த சன் பரிவார சங்கி தான் பண்ணும். அப்போ அங்கே ஆசிஃபா வச்சுக்கிறப்ப அப்படி கருவறையை பார்க்குறாங்க இஸ்லாமியர்கள். ஆனால் அந்த கருவறையில் இறைச்சி துண்டு விழுந்தோடனே இழைச்சவன் இஸ்லாமியன் தானே, ஆ இஸ்லாமியர் தான் இறைச்சி துண்டை போட்டிருப்பாருங்க. சில அமைப்புகள் போராட்டம் நடத்தின பேப்பரில் போடுறத செய்தி எப்படி வெளியிடுறாங்க அப்படின்னா, சில அமைப்புகள் போராட்டம் நடத்தினார்கள். என்ன அந்த சில அமைப்பு பேரை சொல்ல முடியானே? சில அமைப்பு மேலே பயமா? எந்த அமைப்பு போராட்டம் நடத்தியிருக்கும்? எந்த அமைப்பு இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்கும்? திருப்பரங்குன்ற மலை சிக்கந்தர் மலையா ஸ்ரீ கந்தர் மலையா சிக்கந்தான் தான் அழைச்சாங்கன்னு சொல்லி எண்ணூறு ஆண்டுகால அந்த புத்தகத்திலேயே சொல்கிறாங்க. அப்போ இதை வந்து பிரச்சனை ஆக்குனது யார்? இந்த இந்து என்ற பெயரில் உள்ள இந்துத்துவா சன்பரிவார கும்பல் தானே போய் கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தானே அவர் போய் நவாஸ்கனி போய் வந்து நான் மேலே போய் சாப்பிட போகிறேன்னு போகிறாரு. பொதுவாக எல்லாம் பொதுவாகவே இறைச்சி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, எல்லா இந்துக்களும் சாப்பிட்றாங்க. நான் தான் போய் கூலி வாங்கிட்டு வரேன்னு சொல்லி கீழே மலையாடி வாரத்தில் உள்ள இந்து சொல்கிறாரு. அப்போ இப்படி இருக்கும்போது கருவறைக்குள்ளே போய் செக் பண்ணலை, கருவறையில் போய் ஒரு இறைச்சி துண்டு கிடக்குது. உடனே பரவலாக நியூஸ் பார்க்குது, போராட்டம் ஆர்ப்பாட்டம் வெடிக்குது. மக்கள் ஆஹா ஹைதராபாத்தில் மறுபட்டிக்கும் ஒரு மத கலவரம் வந்துருமோ, இவர்கள் தான் கிளப்புவாங்க, வேறு வழியே இல்லை, ஏன்னா வேறு யாரும் கிளப்பவும் மாட்டாங்க, என்னடா அப்படின்னு சொல்லி காவல்துறை கடுமையான விசாரணை ஆய்வுகளை வந்து காவல்துறை மேற்கொள்கிறாங்க. மேற்கொண்ட உடனேயே அதிர்ச்சியான ஒரு அந்த ஆய்வில் சிசிடிவி ஃபுட்டேஜில் ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் கிடைக்குது.
Queen brownie home maker normal brownie, ragi சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.
கண்டிப்பாக சிரிக்க வேண்டிய ஒரு அந்த நிகழ்வு தான். என்ன அப்படின்னா, நாய் பூனை, நாய் தன்னுடைய உணவிற்காக கவ்வி கொண்டு ஒரு இறைச்சியை கொண்டு வருது. அதை பூனை என்ன பண்ணுதுன்னா அதை எடுத்து கொண்டு போய் கருவறைக்குள்ளே போட்டுருது, ஆஞ்சநேயர் அந்த கோயில் கருவறைக்குள்ளே போட்டுருது. இதுதான் நடந்தது. இதை சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்ததுனால முஸ்லீம் தப்பிச்சான். இல்லை அப்படின்னா இவன் முழுசாக முக்காடை போட்டுருவான் முஸ்லீமுக்கு. இவன் தான் தொப்பி போட்ட பார்ட்டி தான் பண்ணது, தாடி வச்ச பார்ட்டி தான் பண்ணது, இவனை கிளப்பி விட்டுறது. தன் வீட்டில் குண்டு வைத்து கொண்டு இவன் வீட்டிலே குண்டு வைப்பான், குண்டு வச்சு புட்டு உடனே போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பான். கடைசியில் போலீஸ் ஆய்வு பண்ணி பார்த்தப்பறம் ஆஹா இவங்க தான் அவன் வீட்டில் அவனே குண்டு வச்சுக்கிட்டான் பிரபலமாகிறதுக்கு, பழி முஸ்லீம் மேலே.
மோடி அமித்ஷாவையும் வந்து ஒருத்தன் மிரட்டினான்னு சொல்லி முகநூல் பதிவில் கிளப்பி விட்டாங்க. கடைசியில் முஸ்லீம்னு கிளப்பி விட்டாங்க. கடைசியில் கைது பண்ண நாலு பேரும் இந்து. யாருன்னா சங்கி இந்து, யாருமே முஸ்லீம் கிடையாது. அப்போ இப்படி எவ்வளவு சம்பவங்களை சொல்ல, ஆட்டிறைச்சி வச்சிருந்தவனை மாட்டிறைச்சி வச்சிருந்தான்னு சொல்லி அடிக்கிறது. அகலாங்கிற முதியவரை அடிச்சே கொண்டாங்களா இல்லையா? அப்போ இவர்கள் வந்து ஆனால் இறைச்சியை ஏற்றுமதி பண்ணுறது வந்து பீஃப் எக்ஸ்போர்ட்டுமே இந்தியா நம்பர் ஒன்று அவங்க தான். இது எல்லாருக்கும் இன்றைக்கி சரளமாக தெரிஞ்சு போச்சு இந்த விஷயம். அப்போ இவங்க பல பேர்களில் எல்லா வேலையும் இவங்க தான் பண்ணுவாங்க. ஆனால் பழிய முஸ்லீம் மேலே போட்டு மலக்க மத கலவரத்தை உண்டு பண்ணி விடணும் அப்படிங்கிறதா இவருடைய முழுமையான. நீங்கள் எல்லா நடந்த கலவை புர்க்கா போட்டுட்டு போய் என்ன செய்கிறது, இவங்களாக திருடிடுறது, இவங்களாம் ஏதோ ஒரு தவறான காரியத்தில் ஈடுபட்டுறது. தூக்கி பார்த்தா பொட்டு வச்சிருக்கு, தூக்கி பார்த்தா ஆம்பளை. அப்போ செய்யக்கூடிய செயலுக்கெல்லாம் இவர்கள் காரணமாக இருந்து கொண்டு என்ன செய்கிறாங்கன்னாக்கா இஸ்லாமியர்கள் மீது பழி போடக்கூடிய ஒரு சூழ்நிலை. நல்ல வேலைக்கு, ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த வீடியோ கேமரா செல்ஃபோன் இதெல்லாம் வந்த பிறகு கொஞ்சம் விஷயம் வந்து இஸ்லாமியர்கள் மீது பழி விழுகாமல் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா தப்பிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இல்லைன்னு வைங்களேன், பிரியாணியில் வந்து போத அதாவது பிள்ளை கருத்தடை மாத்திரைகளை கலக்கிறார்கள் இஸ்லாமியர்கள் அப்படின்னு செய்தியை போட்டு விட்டு அது வைரலாக பரவி, ஆனால் க பிரியாணி சட்டியை வச்சுருக்க பாய் வேறு, அது வேறு ஃபோட்டோ, மாத்திரை கவரு அது வேறு ஃபோட்டோ, போலீஸ் உட்காந்துருக்கு பின்னாடி இஸ்லாமியர்கள் தாடி தொப்பி வச்சு நிற்கிறாங்க அது வேறு ஃபோட்டோ, காவல்துறை கைது செய்தது அப்படின்னு பரப்பி விட்டாங்க. கடைசியில் ஆய்வு பண்ணி போட்டால் இது வேறு அது வேறு அது வேறு. அப்போ இந்துக்களுடைய அந்த வளர்ச்சியை குறைக்கணும், இந்துக்களுடைய பிள்ளை பெருவை வந்து நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக பிரியாணியில் கலந்து கொடுக்குறான்னு சொல்லி வியாபாரத்தை, ஷவர்மா வியாபாரத்தை அப்படி தான் கெடுத்தாங்க. அப்போ இப்படியெல்லாம் பரப்பி விட்டு வெறுப்பை உண்டாக்கி நீ குறைக்கணும் அப்படின்னா நீ உன் மதத்தில் உள்ள ஆளுகளை தக்க வச்சுக்க, இங்கே போகாமல் பாதுகாத்துக்க. நீ என்னத்தை பாதுகாத்தாலும் இங்கே இஸ்லாத்துக்கு வரத்தான் செய்வாங்க. ஏன்னா அங்கே உள்ள ஓட்டையை நீ அடைக்கணும். ஓட்டையை அடைக்காமல், அதாவது கிணத்துக்குள்ளே எலி செத்து போச்சு அப்படின்னா செண்டடிக்கிற வேலையை பார்த்தா வீச்சம் போகுமா? செத்த எலியை தூக்கி போட்டால் தான் வீச்சம் போகும். நீ உள்ள ஓட்டையை வச்சுக்கிட்டு நீ என்ன செய்கிறனாக்கா இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பையும் கலவரத்தையும் தூண்டக்கூடிய நீ வேலையை செஞ்ச அப்படின்னா நீ இங்கே அங்கே போகாமல் இருக்கணும், தடுக்கணும் அப்படின்னு சொல்லி செஞ்சீங்கன்னா எப்படி அது இங்கே உள்ள ஓட்டையை நீ வர்ணாசிரம கோட்பாடை உள்ளே வச்சிருக்கியே, சனாதன அதர்மத்தை நீ உள்ளே வச்சிருக்கியே, பத்வியாத சூத்திரோதாயத அர்த்தம் சொல்லுங்கள். சூத்திரனெல்லாம் பிரம்மனுக்கு காலுக்கு கீழே பிறந்தவங்கன்னு எழுதி வச்சிருக்கீங்க, அதை உடைக்கணும்ல. அப்போ நீங்கள் அதை நீங்கள் சனாதன தர்மத்தை உண்டாக்கணும், அதர்மமாக அங்கே எழுதி வைத்துக்கொண்டு நீங்கள் இங்கே போகிற ஆட்களை நாங்கள் தடுக்கிறோம், இறைச்சியை வச்சு கலவரத்தை உண்டாக்குறோம், புர்கா வச்சு பிரச்சனையை உண்டு பண்ணுறோம், வக்போரியத்தை வச்சு பிரச்சனையை உண்டு பண்ணுறோம், இப்படி ஒவ்வொரு பள்ளிவாசலை வச்சு பிரச்சனையை உண்டு பண்ணுறோம், இப்படி ஒவ்வொரு விஷயமாக நீங்கள் வந்து என்னத்தை கையில் எடுத்தாலும் சென்றடிக்கிற வேலையை தான் செய்கிறீங்க. உள்ளே உள்ளதை நீங்கள் இங்கே ரெண்டு பேரை நீங்கள் கொல்லுவ, ரெண்டு பள்ளிவாசலை இடிப்ப, கடைசியில் என்ன ஆகும்? பள்ளிவாசலை இடித்து அந்த இடித்த துண்டின் மீது சிறுநீர் கழித்த பல்பீர் சிங்கு எத்தனை நூற்றுக்கணக்கான பள்ளிவாசலை கட்டினார்.
இஸ்லாத்துக்கே வந்தார். வந்து இஸ்லாத்தை எடுத்து சொல்லி பல பேரை இஸ்லாத்துக்கு மாற்றினார். நீ ரெண்டு பேரை கொல்ற, கொல்றதுனால என்ன, இஸ்லீம் இஸ்லாமிய ஜெனரேஷனை இந்தியாவில் குறைச்சிடலாம், பாகிஸ்தானுக்கு பத்தி விடுவதன் மூலமாக இந்தியாவுடைய ஜெனரேஷனை குறைச்சிடலாம், இவர்களை நாடற்றவர்களாக ஆக்கி சிட்டிசனாக இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் இஸ்லாமியுடைய வளர்ச்சியை குறைச்சிடலாம், நிப்பாட்டி போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீ இந்த செய்கிற ரெண்டு வேலை என்னென்னா, நாலு பேரை இங்கேருந்து உருவாக்கிடுது, பத்து பேர் அங்கேருந்து உருவி கொண்டாந்து சேர்த்துருது. அவன் இஸ்லாத்தை ஆய்வு பண்ணி பார்ப்பான்ல, புர்கா வச்சு ஆய்வு பண்ணி பார்த்த இந்து சொந்தங்கள் எத்தனை பேர் வேண்டும்னே முறுக்கா போட்டாங்க. நீ புர்கா கரெக்டாக சொன்ன, புர்கா புர்கா வந்து பள்ளிக்கூடத்தில் கழட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நீ சொல்லி பிரச்சனை பண்ண. கடைசியில் என்ன ஆனிச்சு, புர்கா மாட்டிக்கொண்டு இந்து சொந்தங்கள் வந்து களத்தில் இறங்குனாங்க. புர்கா ஆய்வு பண்ணி இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அப்போ பள்ளிவாசலை உடைப்பேன்னு சொல்கிற, பள்ளிவாசலை உடைக்கிற, பள்ளிவாசலை கட்டி இந்துக்களே உடைச்சவரே இந்து தானே. இந்து இச என்ன செய்கிறாருன்னா பள்ளிவாசலை கட்டுறாரு. பள்ளிவாசல்களை நிறைய இந்துக்கள் வந்து பார்வையிட்டு பள்ளிவாசல் என்ன நடக்குதுன்னு பார்த்து டக்குன்னு இஸ்லாத்துக்கு வர்றாங்க, அல்லது இஸ்லாத்தை புரிந்து கொள்கிறார்கள். அப்போ எங்களுடைய வேலையை நீ செய்கிற, அவ்வளவுதான். அதுதான் இப்போ மிகப்பெரிய சந்தோஷமே. நீ செய்ய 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 யுரீதூன யுத்துஃபி நூறல்லாஹி ஃபி அஃப்வாஹிஹிம் வல்லாஹு முத்திமுன் நூறுஹி வலவுக்குறைகள் காஃபிரும். காஃபிர்கள் நீங்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ்வுடைய ஓ ஜோதியை நீங்கள் வாயை வச்சு ஊதி, நீங்கள் வாயை வச்சு ஊதி அணைத்து விடலாம் என்று நீ நினைக்கிறீர்கள். இது அல்லாஹ்வுடைய ஜோதி. நீங்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் இந்த மார்க்கத்தை, இந்த ஜோதியை பூர்த்தியாக்கியே தீர்வாண்டு குர்ஆன்ல வசனம் இருக்கா இல்லையா? நீங்கள் அழிக்க நினைச்சா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இதை வளர்க்க நினைப்பான். இந்த வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது அல்லாவை தவிர என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆயிரம் அவதூறுகளை பரப்பினாலும் அனைத்து அவதூறுகளையும் இஸ்லாம் சுமந்து கொண்டு ஆதரவானவர்களை உருவாக்குகிறது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய வரலாறு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிரதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அன்பு உள்ளம் கண்ட சகோதர சகோதரிகளே, காசு பணம் தாங்கன்னு நாங்கள் கேட்க வரல. காசு பணம் நாங்கள் தர்றோம், வீடு தாங்கன்னு கேட்டு வர்றோம். இரண்டு ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கிறோம், வீடு கிடைக்கல. இருபது ஆண்டுகளாக மக்கள் சேவையில் உள்ள அட்வொகேட்டும் ஜேர்னலிஸ்டும் சமூக ஆர்வலருமான சமூக பணிகளுக்கான டாக்டர் பட்டம் பெற்ற சகோதரர் முகமது அனாஸ் எம்ஏபிஎல் அவர்கள் இருபது ஆண்டுகளாக என்ன செய்கிறாங்கன்னாக்கா பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இரண்டு ஆண்டுகளாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில். என்னென்ன பணிகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஆனால் வீடு கிடைக்கல. அப்போ ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆதரவற்றோருக்கான இல்லம் அமைப்பதற்காக வீடு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில். வீடு இருக்கக்கூடியவங்க நல்ல உள்ளம் கொண்டவங்க, நல்ல மனம் கொண்டவங்க, அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாரும் இணைந்து நம்ம செய்ய வேண்டும். சென்னையில் எந்த இடத்துல வீடு இருந்தாலும் நாங்கள் ஒரு கான்டாக்ட் நம்பர் தர்றோம். அந்த அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆதரவற்றோரை ஆதரிப்பவர் மறுமை நாளில் நானும் அவரும் இப்படி இருப்போம், இணைந்திருப்போம் என்று ரெண்டு பேரில் காட்டி சொல்றாங்க.
அப்ப இணைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் உதவி செய்யுங்கள். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். இறைவன் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தாருக்கும் நல்லருள் புரிவானாக. நன்றி.
முகமது அனாஸ் அவர்களுடைய பணிகள்னு பார்த்தா ஏகப்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் சமூக நல அறக்கட்டளை அப்படின்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. சோசியல் வெல்த் ஃபவுண்டேஷன் மாற்றுத்திறனாளிக்கானது. அதில் சேவை பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணியிருக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகளின் வறுமை நிலையில் இருக்கும் மக்கள் சட்ட உதவி செய்ய கள ஆய்வு, மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை அறிய இல்லம் தேடி விழிப்புணர்வு பிரச்சாரம், பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும்படி இலவச கண் சிகிச்சை முகாம், மக்கள் அனைவரும் சமூக விழிப்புணர்வு அடைய மாநிலம் முழுவதும் விழிப்புணர்வு கருத்தரங்கங்கள், அதே போன்று வறுமையில் உள்ள தள்ளுவண்டி கடைகளுக்கு உதவி, கண் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு சுயதொழில் செய்ய தள்ளுவண்டி கடை அமைத்தல், தந்தை இழந்த பெண் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல், கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து சாலையோரம் வசிக்கும் உடல் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள், நோய்வாய்ப்பட்ட நபர்கள், மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கள், ஆதரவற்ற பெண்கள், குழந்தைகள் ஆகிய நபர்களுக்கு அவர்கள் இடம் தேடி சென்று அறுசுவை அசைவ உணவு தொடர்ந்து வழங்கி வருகிறார்கள். இப்படி ஏகப்பட்ட பணிகளை, இன்னும் நிறைய பணிகளை அவங்க செய்கிறாங்க. அதன் விளைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் சிறந்த சமூக சேவகருக்கான டாக்டர் பட்டம் சர்வதேச தமிழ் பல்கலைக்கழகம் சார்பாக வழக்கறிஞர் முகமது அனாஸ் அவர்களுக்கு, ஜேர்னலிஸ்ட் அவர்களுக்கு வழங்கப்பட்ட. தமிழகத்தில் கொரோனா காலகட்டத்தில் நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் அதிகமாக செய்வதற்கு உங்கள்கிட்ட நம்ம கேட்கறது என்னன்னா, ஒரு இல்லம் அமைப்பதற்கு ஒரு வீடு நீங்கள் வந்து வாடகைக்கு தாங்க, அட்வான்ஸ் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். குறைந்த விலையில் நல்ல எண்ணம் கொண்டவர்கள், நல்ல உள்ளம் கொண்டவர்கள் கண்டிப்பாக இதற்கு உதவுவீர்கள் என்று நினைக்கிறோம். முழுக்க முழுக்க லீகலாக சட்ட ரீதியாகத்தான் நம்ம இதை பண்ணுறோம். அதனால் வீட்டுக்காரவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் பிரச்சனையும் இருக்காது என்பதையும் நாங்கள் உத்தரவாதமாக உங்களுக்கு தருகிறோம். நன்றி. Queen brownie home maker normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.